ரொம்ப சந்தோஷம். மற்றும் தம்பி இயக்குனர் அவர்களுக்கும் நம்ம எக்ஸிக்யூட்டிவ் தயாரிப்பாளர் அவர் தம்பி பேர் எனக்கு கத்தி படத்தோட இல்லையா, கத்தி தானே தம்பி, நல்லா பேசுனீங்க, ரொம்ப சுருக்கமாக பேசுனீங்க. அண்ணன் தயாரிப்பாளர் நல்லா பேசினாங்க. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தேன். வரும்போது ட்ரெய்லர் ஓடிட்டு இருந்தது. ஒரு பாட்டு கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது, மிக சிறப்பாக இருந்தது அந்த பாட்டும். அதில் நடித்திருந்த கதாநாயகன், அது இன்னொரு கதாநாயகன், ரெண்டு கதாநாயகிகள். அதில் எந்த கதாநாயகன் விட்டு கொடுத்தா, எந்த கதாநாயகன் விட்டு கொடுத்தும் கெட்டு போகலை, எந்த கதாநாயகன் வந்து விட்டு கொடுக்காம இருந்தான் அப்படின்றது இந்த கதையில் பார்த்தா தான் தெரியும், முழு படம் பார்த்தா தான் தெரியும். சிறப்பாக இருந்தது, மேக்கிங் ஸ்டைல் நல்லா இருந்தது. First of all I congratulate you. எதுக்குன்னா எனக்கு யாருன்னே தெரியாது, இவர் ஏதோ நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான் படம் எடுத்திருக்கிறாருன்னு தான் நினச்சேன். நான் மலேசியாவில் இந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு இயக்கத்தை நான் முதன் முதலாக பார்க்கிறேன். மலேசியா திரைப்படம் இது கை தட்டலாம், எல்லாம் தூங்கி வழியாதீங்க. என்னப்பா பேச தூங்குறார் போல, எந்திரி கண்மணி, நீதான் கொஞ்சம் நேரம் உட்கார, நான் பேசுறேன்ல. அப்புறம் என்னுடைய அருமை தம்பி ரோபோ, முன்னாள் ரோபோ சங்கர் இந்நாள் பீப்பாய் சங்கராக மாறிவிட்ட.